ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிற ஒரு புத்தகம் வந்து எனது இந்தியா, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. கிட்டத்தட்ட வந்து நம்ம முந்நூறு பேஜ் வந்தாச்சு. ஏன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சாப்டராக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த புத்தகம் வந்து ஆறுநூறு பேஜ் நிறைந்ததாக இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தெட்டு பக்கங்கள். கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூறு பக்கங்கள் வந்து படிச்சாச்சு. அதிலிருந்து ஒரு இருபது வீடியோ கூட நம்ம அப்லோட் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ ஏன்னா அவ்வளோ வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக தான் இந்த புத்தகம் இருந்துச்சு. அது காந்தி கொலை வழக்கிலிருந்து, போர்ச்சுகீசியர்கள்லேருந்து, மருதுபாண்டியன்லேருந்து, அதுக்கப்புறம் வந்து அந்த ஐஸை வச்சு இங்கே வியாபாரம் பண்ண டூடர் அவரை பற்றியும் நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக தான் இந்த புத்தகம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம பிண்டாரிகள் அப்படின்னு சொல்லி கொள்ளையெடுக்கிறதுக்கே வந்து ஒரு இனம் இருந்துச்சு. அதை வந்து எப்படி இவங்க இனப்படுகொலை பண்ணாங்க பிரிட்டிஷ்காரங்க, நம்ம அதையுமே பார்த்தோம். அப்புறம் தக்கிகள் அப்படின்ற அவங்களுமே வந்து கொள்ளையடிக்கிறதாவே தொழிலாக வச்சுருந்தாங்க. பட் அதில் ஒரு பகுதி தான் வந்து அவங்க கொள்ளையடிச்சாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் இருந்தாங்கன்னா ரெண்டாயிரம் பேர் தான் வந்து கொள்ளையடிச்சாங்க. ஆனாலும் பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து மீதி உள்ள எட்டாயிரம் பேரையும் சேர்த்து பத்தாயிரம் பேரை மொத்தமாக வந்து இனப்படுகொலை பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க, இந்த பிரிட்டிஷ் அதி பிரிட்டிஷ் அதிகாரத்துக்கு வந்து வரி கொடுக்க மாட்டாங்க, மொத்த மக்களையுமே நம்ம அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ண கொடுமையாகட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பகுதியில் வந்து ஒரு ஒரு வீடியோவாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய வரலாறுகள் நிறைந்த புத்தகமாக இருக்குது. இந்த புத்தகம் வந்து ஐஏஎஸ் பயிற்சி பள்ளியில் வந்து பாட புத்தகமாகவும் வச்சுருக்காங்க. இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். மிகப்பெரிய எழுத்தாளர். தமிழ் சமூகத்துக்காக நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காரு. நிறைய சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட வந்து ஒரு விருது கொடுத்து ஒரு லட்ச ரூபாய் வந்து பணமும் கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு வந்து மிகச்சிறந்த எழுத்தாளர். படங்கள்லையுமே வந்து சில படங்களில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. அரவான் படம் வந்து அவரோட புத்தகத்தை வச்சு தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இப்போ இளையராஜா அவர்களோட பயோபிக் படத்தை படத்தை கூட வந்து இவர் தான் வந்து திரைக்கதை வந்து எழுதி கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு நியூஸுமே வந்துகிட்டு இருக்கு. அதை அவருமே கன்ஃபார்ம் பண்ணாங்க. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் நிறைய புத்தகங்கள் வந்து எழுதியிருக்காங்க. நீங்கள் எந்த ஒரு புக் ஃபெஸ்டிவல் வந்து போனாலுமே வந்து desanthiri பற்றி போகணும்னு பார்த்தாலே அதுக்கே ஒரு நூறு புத்தகம் இருக்கும். அந்தளவு நிறைய புத்தகங்கள் எழுதின ஒரு எழுத்தாளர். இந்த ஒரு வீடியோவில் வந்து இப்போ பார்க்க போகிற ஒரு டாபிக் வந்து இந்தியன் டிராகுலா அப்படின்ற ஒரு சாப்டர் பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்தியன் டிராகுலா அப்படின்னு சொல்லிட்டு Jai Singh அப்படின்ற ஒரு மகாராஜா வந்து இருந்திருக்காராம். ஸோ அவரை பற்றி தான் வந்து இந்த ஒரு இதில் பார்க்க போகிறோம். ஸோ அவர் எப்படி அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப பக்திமானாக இருப்பாராம். பக்தி சார்ந்த நிறைய இலக்கியங்கள் எல்லாத்தையுமே படிச்சுட்டு ரொம்ப ரொம்ப பக்திமான வந்து நிறைய மக்கள்கிட்ட பேசுவாராம். இங்கிலாந்து அந்த இங்கிலாந்தில் உள்ளவங்களே வந்து அங்கேருந்து இங்கே பிரிட்டிஷ் ஆட்சி தானே அப்போ. ஸோ அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவங்களுமே வந்து இவர் என்ன தப்பு பண்ணாலும் வந்து கண்டுக்கவே மாட்டாங்களாம். ஏன்னா அவரோட தேவை வந்து இவங்களுக்கு இருந்துச்சான், இவரோட தேவை வந்து அவங்களுக்கு இருந்துச்சான். நிறைய பக்திமான்மை நிறைய விஷயம் பேசுவாரா. அதுக்கு வந்து பிரிட்டிஷ் ஆளுங்களே வந்து அப்பா பரவாயில்லப்பா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிம்பாங்களாம். பட் அதே டயத்தில் இப்படி பேசுகிற ஒரே மனுஷன் தான் வந்து என்ன பண்ணுவாராம், வந்து விலங்குகளை வந்து வேட்டையாடுவாராம். விலங்குகளை வந்து அப்படியே கொளுத்திட்டு வேடிக்கை பார்ப்பாராம். அப்படியே வந்து தீ குளிக்க வச்சுட்டு வந்து வேடிக்கை பார்ப்பாராம். அதில் வந்து சந்தோஷம் அடைவாராம். இன்னொன்று வந்து ரொம்ப ரொம்ப அகம்பாகமாக இருப்பாராம். ரொம்ப ரொம்ப முன்கோவக்காரராக இருப்பாராம். அதாவது சேடிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இவருக்கு தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ உள்ள வரலாற்று ஆசிரியர்களே வந்து இந்த Jai Singh கை பற்றி சொல்லியிருக்காங்களாம். இன்னொன்று வந்து பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் ஆளுங்களுக்கு வந்து என்னெல்லாம் அவங்களுக்கு வேணுமோ எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு அதனால் அப் அப்போ தான் வந்து நம்ம என்ன பண்ணாலும் வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஆடி இருக்காங்க. இன்னொன்று வந்து இப்போ மாடை வந்து அந்த ஏரில் கட்டி உழுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து மனுஷங்கள்லாம் கட்டி அந்த மாதிரிலாம் பண்ண வச்செல்லாம் பார்த்து ரசிப்பாராம். அப்புறம் வந்து விலங்குகளை வந்து உயிரோடு வந்து எரிப்பாராம். அண்ணன் தங்கையை வந்து வேணுக்குமே உறவு பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களை கொடுமைப்படுத்தி வந்து உறவு பண்ண வைப்பாராம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஒரு சேடிஸ்டாக வந்து இருந்திருக்காரு. அந்த மாதிரி Jai Singh அப்படின்றவரோட வரலாறு தான் வந்து இந்தியன் டிராகுலா அப்படின்னு. அதுவுமே வந்து அவருக்கு வந்து புலி வேட்டை வந்து பிடிக்குமா. அவருக்கு வந்து புலி வேட்டைக்கு அவர் போகும்போதே வந்து கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் பேர் வந்து அவர் கூட வருவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய படையை திரட்டிட்டு தான் வந்து போவாராம். இன்னொன்று வந்து அவர் போயிட்டு விலங்குகளை வேட்டையாடிட்டு வர்றப்ப அந்த விலங்குகளை வந்து கொண்டு வர்றதுக்குன்னே ஒரு ஒரு காரெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்களாம். ஐயாயிரம் பேர் கூட போவாங்களாம். அதுக்கு அவர் கூட வந்து அந்த இங்கிலாந்து இளவரசர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இங்கே. அவர் என்ன சொன்னார்னா, இந்த இது வந்து இங்கிலாந்தில் தான் இந்த மாதிரி வந்து ஒருத்தவங்க வேட்டைக்கு போகிறப்ப இவ்வளோ பேர்த்தையும் இவ்வளோ கார்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் உங்களை தான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இந்த மகாராஜா வந்து இங்கிலாந்துலேருந்து வந்திருக்கவர் இவரோட வேட்டைக்கு போகிறவர் வந்து சொல்கிறாராம் இங்கிலாந்து இளவர இளவரசர். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருந்திருக்காராம். அவர் நினச்சது தான் சட்டமாக. இன்னொன்று வந்து அவர் வந்து வேட்டைக்கு கிளம்பும் போதே வந்து மக்கள் எல்லாம் வந்து நின்று வரவேற்கணுமா, எல்லா மக்களும் வரவேற்கணுமா. கிட்டத்தட்ட வந்து அவருக்கு யானைகள்னா ரொம்ப பிடிக்குமா. கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு யானைகள் வந்து அவரே வந்து வச்சுக்கிட்டு இருந்தாராம். யானைகள் ரொம்ப பிடிச்சனால யானைக்கு வந்து தங்கம், அந்த தங்கம் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு முகக்கவசம் அந்த மாதிரிலாம் போட்டு அழகு பார்ப்பாராம். தெருவில் வந்து ஊர்வலமும் போவாராம். அந்த அளவுக்கு வந்து தான் என்ன நினைச்சானோ அதை பண்ணுற ஒரு ஆள். அதே நேரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்துறவங்க வந்து இருந்திருக்காரு. இவர் பண்ணது எல்லா தப்புமே வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சாலுமே அவங்களும் வந்து பெருசாக கண்டுக்கலையாம். சரி ஓகே நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேட்டைக்கெல்லாம் உதவுறாரு, நமக்கு என்ன தேவை இருந்தாலும் பண்ணி கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் கண்டுக்கவே இல்லையா. ஸோ அவரை பற்றி சின்னதாக வந்து சொல்லியிருக்காங்க என்னென்னலாம் அவர் பண்ணுவார் அப்படின்னு. மிதுமிஞ்சிய ஆடம்பரம், அகம்பாவம், பணத்திமிர், காமக்கொடூர கேளிக்கைகள், குரூரமாக தண்டனை தருவது, புலி வேட்டை, ராஜ ரிஷியாக ஞான சொற்பொழிவு ஆற்று ஆற்றுவது, விலங்குகளை உயிரோடு தீ வைத்து கொளுத்தி வேடிக்கை பார்ப்பது, தங்கத்தில் செருப்பு செய்து அணிவது அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் வந்து பிரிட்டிஷ்காரர்களை வந்து சப்போர்ட் பண்ணி பாட்டு பாடுவது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பண்ணுவாராம். தங்கத்தால் வந்து செருப்பு அணிவாராம். காட்டுக்குள்ளே போகும்போது வந்து அந்த தங்கத்தால் உள்ள செருப்புலாம் வந்து போட்டுட்டு போவாராம். அவர் வச்சது தான் சட்டமாக. அந்தளவு வந்து சேடிஸ்ட்ன்ற வார்த்தை வந்து இவருக்கு தான் தகும் அப்படின்னு சொல்லி Jai Singh அப்படின்ற ஒரு வரலாறு தான் வந்து இங்கே பார்க்க போகிறோம். ஸோ அதில் தான் சின்ன சின்ன இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன தான் இவ்வளோ பண்ணாலும் வந்து பசு வந்து தெய்வமாக கும்பிடக்கூடியவங்க மதத்தில் இருக்கனால என்ன பண்ணுவாராம், பசு வந்து கொல்ல மாட்டாராம். பசு தோலால் செஞ்ச எதையுமே வந்து போட மாட்டாராம். அதுக்கு பதிலாக வந்து மான் தோலில் செய்யப்பட்ட அந்த ஹேண்ட் க்ளோஸ், அந்த கை கையுறைகள் அதெல்லாம் வந்து போடுவாராம். அதையுமே வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரை தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னொன்று என்னென்னா வந்து சிறுவர்கள்லாம் வந்து அந்த புலி கூண்டுகளை போட்டு புலி வந்து கடிக்க விட்டு அதை பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேடிஸ்டான ஒரு மனுஷனா அதான் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இவரும் இங்கிலாந்து அரசரும் வந்து வேட்டைக்கு போகும்போது சப்போஸ் அங்கே போய் வந்து இங்கிலாந்து அரசருக்கு வந்து வேட்டையாடுறதுக்கு வந்து புலி கிடைக்கலன்னா அவர் வந்து கோச்சிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் வளர்ப்பு புலிகளையே வந்து அவருக்கு தெரியாமல் முன்னாடியே போய் காட்டுக்குள்ளே வந்து கட்டி விட்டுட்டு வந்துருவாராம். ஸோ அவர் போகிறப்ப வந்து அவர் வேட்டையாடுற மாதிரி இருக்கட்டும், ஏன்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணால் தான் நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு துதி பாடுறது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்கிறது, அப்போ அதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு பண்ணிவிட்டு இவர் இங்கே எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருப்பாராம். அதை அதையுமே வந்து சொல்கிறாங்க.
ஸோ அவர் வந்து மொத்தம் எவ்வளோ வச்சுருந்தார் அப்படின்னா வந்து அந்த கோட் சூட்லாம் வந்து அவர் ரொம்ப ட்ரெஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணுவாராம், தங்கத்தால் ஆனதாக பண்ணுவாராம், மேட்சிங்காக பண்ணுவாராம். அவர் வந்து எவ்வளோ கோட் சூட் வச்சுருந்தாருன்னா நாலாயிரம் கோட் சூட் வச்சுருந்தாராம், ரெண்டாயிரம் கைத்தடிகள் வச்சுருந்தாராம், ஆயிரத்தி முந்நூறு ஜோடி செருப்புகள் வந்து வச்சுருந்தாராம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமாக இருந்திருக்காரு. ஸோ இப்போ வந்து அவரோட வரலாறு வந்து சின்ன சின்னதாக நம்ம பார்ப்போம். இதுதான் வந்து அவரை பற்றி சின்ன ஒரு ஓவர் வியூ. பட் ஆனால் அவரை பற்றி உள்ளது வந்து சின்ன சின்னதாக நம்ம பார்ப்போம். இந்தியாவின் டிராகுலா. மகாராஜாக்களின் விசித்திரமான மனநிலைகள், அகம்பாவமான நடவடிக்கைகள் பற்றி எத்தனையோ சம்பவங்கள், குறிப்புகள் வரலாற்றில் உண்டு. பிரிட்டிஷ் அரசோடு நெருக்கமாக பழகி கொண்டு அவர்களின் தயவில் ஏகபோக ஆட்சி நடத்திய கடைசி ராஜ பரம்பரைகளின் வாழ்க்கை வினோதமானது. இதில் குறிப்பிடத்தக்க ஒருவர் ராஜஸ்தானின் Alwar பிரதேச அரசர் Jai Singh. இவரை இந்தியாவின் டிராகுலா என்று குறிப்பிடுகிறார் ஜெனாசியன் டெனாசியன் என்ற கட்டுரையாளர். மிதமிஞ்சிய ஆடம்பரம், அகம்பாவம், பணத்திமிர், காமக்கொடூர கேளிக்கைகள், குரூரமாக தண்டனை தருவது, புலிவேட்டை, ராஜ ரிஷியாக ஞான சொற்பொழிவு ஆற்றுவது, விலங்குகளை விலங்குகளை உயிரோடு தீ வைத்து கொளுத்தி வேடிக்கை பார்ப்பது, தங்கத்தில் செருப்பு செய்து அணிவது, பிரிட்டிஷ்காரர்களை முகஸ்தி பாடி புகழ்வது, இவை அத்தனையும் ஒன்று சேர்ந்தவர்தான் Jai Singh அப்படின்னு சொல்லிட்டு Jai Singh கை பற்றி ஒரு சின்ன குறிப்பு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து Jai Singh வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொல்லி ஒரு ஒரு குறிப்பு சொல்கிறாங்க. நான் அதை வந்து இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். பட் ஆனால் அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்கார் அப்படின்றத மட்டும் சின்ன சின்னதாக சொல்லுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு புதிய அரசராக Jai Singh தேர்வு செய்யப்பட்டார். இவர் ஆடம்பர பிரியர், அலங்காரமாக பேசக்கூடியவர், பெரிய பக்திமான் போல ஆன்மீகமும் பேசுவார். அதே நேரத்தில் முன்கோபத்தில் வேலைக்கார பெண்ணை தூக்கி புலிக்கு உணவாகவும் போடுவார்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார்னா ரொம்ப ரொம்ப ஆன்மீகம் பேசுவாரா. அதே நேரத்தில் வந்து இவருக்கு வந்து ரொம்ப கோபம், முன்கோபம் வந்துருச்சுன்னா வந்து அவங்க வீட்டில் வேலை செய்கிற அந்த அரண்மனையில் வேலை செய்கிற வேலைக்கார பொண்ணை வந்து புலிக்கு வந்து இரையாக போட்டு அதை வந்து சாப்பிட்ற வரையும் பார்த்துக்கிட்டே இருப்பார். அந்த அளவு வந்து ரொம்ப கொடூரமாக இருந்திருக்காரு. இன்னொன்று வந்து பிரிட்டிஷ் அரசை வந்து ரொம்ப துதி பார்த்துக்கிட்டே இருப்பாராம். பிரிட்டிஷ் அரசு தான் வந்து சூப்பர், அவங்களால தான் நம்ம நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அதனாலேயே வந்து பிரிட்டிஷ் அரசுமே வந்து இவர் எதுவுமே பண்ணலையா, இவர் என்னெல்லாம் தப்பு பண்ணாருன்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசுக்கு அதுக்கு தெரிஞ்சாலுமே வந்து இவர் இவ்வளோ குடும்பம் பண்ணுறாருன்னு தெரிஞ்சாலுமே அவங்க வந்து இவரை கண்டுக்கவே இல்லை அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சி சிவனடியின் இந்திய சரித்திர களஞ்சியம் என்ற புத்தகத்தில் இவரை பற்றிய விசித்திரமான தகவல்கள் நிறைய இருக்கின்றனன்னு சொல்லிட்டு அந்த சிவனடி அப்படின்னு சொல்லி இந்திய சரித்திர களஞ்சியம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து சிவனடி அப்படின்றவர் வந்து இந்திய சரித்திர களஞ்சியம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் வந்து இவரை பற்றி வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான தகவல்கள்லாம் வந்து போட்டிருக்காராம். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து புலி வேட்டையில் வந்து ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாராம். ஐயாயிரம் பேர் வந்து ரொம்ப தயாராக இருப்பாங்களாம். ஸோ இவரோடு வேட்டையாட வந்த இங்கிலாந்து இரு இரவல் இவரோடு வேட்டையாட வந்த இங்கிலாந்து இளவரசர் எட்வர்ட் இது போல வசதிகள் இங்கிலாந்து அரண்மனையில் மட்டுமே உள்ளதாக வியந்து சொல்லியிருக்கிறான்னு சொல்லிட்டு இவரோட வேட்டைக்கு போன இங்கிலாந்து இளவரசர் எட்வர்ட் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா வந்து நீங்கள் வந்து அஞ்சாயிரம் பேர்த்தோட புலி வேட்டைக்கு போறீங்க, இந்த மாதிரிலாம் வந்து இங்கிலாந்தில் தான் வந்து போவாங்க ஒரு பெரிய ஆளுங்களாம், பட் இங்கேயே வந்து நீங்கள் அந்த மாதிரி போறீங்க அப்படிம்பாங்களாம். இன்னொன்று வந்து இப்போ இங்கிலாந்தில் வந்து அந்த இளவரசர்கள் அவங்களோட அந்த கட்டமைப்பெல்லாம் எப்படி இருக்கும், ஒரு உட்கார்ற இடம் அதெல்லாம் சிம்மாசனம் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் வந்து இவரே வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவாராம். அந்தளவு வந்து தான் தான் பெரிய ஆள் அப்படின்றத வந்து காட்டுவாராம். இன்னொன்று வந்து அதேமாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து இந்த இங்கிலாந்து இளவரசர் எட்வர்ட், ஸோ அவர் போகிறப்போ வந்து புலிகள் வந்து சிக்கலை அப்படின்னு வந்து அவர் கோச்சிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவர் வளர்ப்பு புலிகளே போய் காட்டுக்குள்ளே கட்டி வச்சுட்டு வராரு. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து போய் வேட்டையாடிட்டு வர மாதிரி இருக்கட்டும், அப்போ தான் வந்து அவர் பரவாயில்லப்பா நம்மளை வந்து Jai Singh மன்னர் கூட்டிகிட்டு போய் நிறைய வேட்டையாட வைக்கிறாருன்னு சொல்லிட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவரோட வளர்ப்பு புலிகளே வந்து காட்டுக்குள்ளே போய் கட்டி விட்டுட்டு வந்துருவாராம். சப்போஸ் அவர் வேட்டையாட அவர் கூட வேட்டையாட போகும்போது புலிகள் கிடைக்கலன்னா அது மாதிரி வந்து காட்டுக்குள்ளேயே வந்து நிறையா பெரிய பெரிய கூடாரங்கள் கட்டி அங்கேயே வந்து தங்கி வேட்டையாடுறதுக்குமே வந்து இவருக்கு அங்கே வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்களாம். இன்னொன்று வந்து Jai Singh வந்து வேட்டைக்கு செல்வது வந்து ஒரு பெரிய விழா போல கொண்டாடுவாங்களாம். அதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. Jai Singh வேட்டைக்கு செல்வது ஒரு கோலாகலமான விழா போல நடந்து இருக்கிறது. நாற்பது யானைகளில் வேட்டைக்கான பயணம் தொடங்கும். வழிநெடுக மக்கள் வரவேற்பு தர வேண்டும். மேலும் காட்டில் இவர் தங்குவதற்காக சிறப்பு கூடாரங்கள் அமைக்கப்பட வேண்டும். வேட்டைக்கு செல்லும் போது அணிவதற்கு என்றே தங்க செருப்பு வைத்திருந்தார் Jai Singh. யானைகள் மீது இவருக்கு மிகுந்த ஈடுபாடு. ஆகவே இதற்கு ஆகவே அந்த யானைகளுக்கு தங்க முகப்படம் அணிவித்து சர்வ அலங்காரம் செய்து அதில் ஏறி பவனி வருவார். இவரிடம் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட யானைகள் இருந்தன. அவற்றுக்கு பயிற்சி கொடுத்து பழக்குவதில் ஜெய்சிங்குக்கு மிகுந்த ஆர்வம் இருந்தது. யானைகளுக்கு வரும் நோய்கள் குறித்தும் அதற்கு அளிக்கக்கூடிய சிகிச்சைகள் பற்றியும் Jai Singh அறிந்து வைத்திருந்தார். யானைகளுக்கு பயிற்சி அளித்து போலோ விளையாட செய்வது இவருக்கு விருப்பமான ஒன்றுன்னு சொல்லிட்டு. ஆனால் பரவாயில்ல, இங்கே யானையை கொல்றது வந்து சொல்லவே இல்லை. ஏன்னா நம்ம நிறைய பார்த்துருப்போம், யானைகள் வேட்டையும் நடந்திருக்கு, அந்த தந்தத்துக்காக நிறைய வேட்டைகள் நடந்திருக்குன்னு சொல்லி ஏகப்பட்ட யானைகள் அழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டுமே நம்ம இதே புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வரலாறு பட்டம் எவ்வளோ யானைகள் எவ்வளோ புலிகள் வேட்டையாடி இருக்காங்கன்னு. பட் இவர் வந்து யானைகள் அழிக்கலை. ஏன்னா இவருக்கு வந்து யானைகள் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்றனால வந்து யானை வந்து அழிக்கலையாம். இவரது காலத்தில் விஜயசாகரம் ஏரியின் கரையில் விஜயமந்திர் என்ற பிரம்மாண்டமான மாளிகை கட்டப்பட்டது. சுவர் அலங்காரங்கள் கொண்ட இந்த மாளிகையில் நூற்றி அஞ்சு அறைகள் இருந்தன. இதனுள் பசுமையான பூங்காவும் மலர் தோட்டமும் அமைக்கப்பட்டன. அதுபோலவே இவர் ஆசையாக கட்டிய முத்து மாளிகையில் தனது காதல் மனைவி தற்கொலை செய்துவிட்டாள் என்பதற்காக அதை இடித்து தரைமட்டமாக உத்தரவு இட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தரைமட்டமாக்க உத்தரவு இட்டார்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து ஆசையாக கட்டின அந்த முத்து மாளிகையில் வந்து இவரோட காதலி வந்து தூக்கு மாட்டி இறந்து போயிட்டாங்களாம். அதனால வந்து அந்த முத்து மாளிகையை வந்து இவர் தான் ஆசையாக கட்டினதான் பெரிய அளவில் வந்து கட்டியிருக்காரு. பட் அந்த முத்து மாளிகையை வந்து இடிக்க சொல்லிட்டாராம். அந்த ஒரு வரலாறுமே இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. பட் அவங்க எதுக்கு தற்கொலை பண்ணாங்க அப்படின்றது வந்து இங்கே மென்ஷன் பண்ணல. மேபி இவர் இவ்வளோ சேடிஸ்டாக இருக்கனால கூட தற்கொலை பண்ணியிருக்கலாம். பட் அந்த மாளிகையை வந்து மொத்தம் இடிக்க சொல்லிட்டாராம். அந்த அளவுக்கு அவங்க மேலே காதலுமே இவர் வந்து வச்சுருந்துருக்காரு. அதுவுமே வந்து அலங்கார உடைகள் அணிவதில் வந்து ரொம்ப ரொம்ப ஈடுபாடு மிக்கவராக இருந்திருக்காராம். சித்திர வேலைப்பாடுகள், அப்புறம் அந்த சரிகையை போட்டு அணிகிறது வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பாக வந்து பேசப்படும் அந்த டயத்தில். ஸோ அந்த சித்திர வேலைப்பாடு மிகுந்த அந்த அப்புறம் அந்த சரிகையை போட்டு அந்த அதை அந்த சரிகை கோட்டுன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வச்சு அந்த ரோஜா பூலாம் வச்சு அதெல்லாம் வச்சு ஒரு அந்த கோட் ஷூட்லாம் செய்வாங்களாம். அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப விருப்பமாக அணிவாராம். அதை பற்றியுமே இங்கே சொல்லியிருக்காங்க. அலங்காரமான உடைகள் அணிவதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர் இவர். சித்திர வேலைப்பாடுகள் மிகுந்த சரிகை கோட்டு அணிந்திருப்பார். இளஞ்சிவப்பு ரோஜா மலர்கள் அதில் அழகாக பின்னப்பட்டிருக்கும். அதற்கு பொருத்தமான தொப்பியும் அணிந்து கொள்வார். இவரிடம் நாலாயிரம் கோட் சூட்டுகள், ரெண்டாயிரம் கைத்தடிகள், ஆயிரத்தி முந்நூறு ஜோடி செருப்புகள் இருந்தன மற்றவர்களை துன்புறுத்தி இன்பம் காண்பதில் ஆர்வம் கொண்டவர் Jai Singh. இப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களை சேடிஸ் என்பார்கள். இது மார்க்கஸ் சேட் என்ற பிரெஞ்சு பிரபுவின் பெயரில் உருவான வார்த்தை. சேட் மிதமிஞ்சிய காம கொடுமைகளை செய்தவர். அடுத்தவரை துன்புறுத்தும் குரூர வெறி அவரிடம் மேலோங்கி இருந்தது. அதனால் அத்தகைய குணம் கொண்ட அத்தகைய குணம் கொண்டவர்களை சேடிஸ்ட் என்று அழைக்கிறார்கள். Jai Singh அப்படி ஒரு குரூரமான சேடிஸ்ட் என்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த சேடிஸ்ட் அப்படின்றது வந்து அந்த மார்க்கெட் சேட் அப்படின்றவருக்காக தான் வந்து அந்த வார்த்தையை சொன்னாங்களா. ஏன்னா அவருமே வந்து ரொம்ப ரொம்ப கொடூரமானவராம். ஸோ அவருமேயே வந்து அந்த சேடிஸ்ட் வார்த்தை வந்து அவருக்காக தான் வச்சாங்க. பட் அந்த சேடிஸ்ட் வார்த்தைக்கு வந்து இன்னொருத்தரை சொல்லணும்னா அந்த Jai Singh அப்படின்றவங்க வந்து சொல்கிறாங்க. அதுவுமே வந்து அரண்மனையில் வந்து புலி கூண்டுகள்லாம் இருக்குமா, அதுக்கு வந்து இவர் ரொம்ப கோபமாயிட்டாருன்னா சின்ன பசங்களை வந்து புலிக்கிட்ட விட்டு புலி வந்து சின்ன பசங்களை துரத்தி துரத்தி கடிக்கிறது வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாராம். அந்த அளவுக்கு கொடூரமானவராம். மாடுகளை வந்து அந்த ஏறு ஓட்டுறாங்கல்ல, அது மாதிரி வந்து ஆம்பளைங்களையும் பொண்ணு பொண்ணுங்களையும் வச்சு ஏறு ஓட்டி அதை வந்து பார்க்க ரசிப்பாராம். அதுக்கப்புறம் வந்து அண்ணனும் தங்கையுமே வந்து வன்புணர்ச்சி பண்ண சொல்லி அந்த மாதிரியுமே பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப கொடூரமான ஒரு மனுஷனா அதையுமே இங்கே சொல்கிறாங்க. வரி கொடுக்காதவர்களின் முதுகுத்தோலை உரிப்பது, அண்ணன் தங்கையை கட்டாயமாக பாலுறவு கொள்ள செய்வது என்று இவரது மன விவா மன விகாரங்கள் விசித்திரமானவைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்காரு. பட் இப்படி கொடூரமாக இருந்தவர் என்னன்னா, ஒரு சைடில் வந்து சமய நூல்கள்லாம் படித்து பெரிய மகரிஷியும் நான் தான் வந்து ஒரு ஞானிமாய் பேசுவார், அதையுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் சமய நூல்களை ஆழ்ந்து படித்து அது பற்றி இனிக்க இனிக்க பேசக்கூடியவர். தான் ஒரு சூரிய பகவானின் நேரடி வாரிசு என்றும் வெறு அரசன் இல்லை என்றும் ஒரு ஞானி என்றும் உலகை உய்விக்க பிறந்த அவதாரம் என்றும் சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆன்மீக சொற்பொழிவுகளும் ஆன்மீக சொற்பொழிவுகளும் ஆற்றுவார். பகவத்கீதையை பற்றி Jai Singh சொல்லும் விளக்கத்தை கேட்டு பல பிரிட்டிஷ் அதிகாரிகள் வியந்து பாராட்டி இருக்கின்றனர். முற்பிறவியில் ஒரு ஞானியாக இருந்த நற்பயன் காரணமாகவே இந்த பிறவியில் மன்னர் பதவி அடைந்து உள்ளதாக கூறிக்கொண்ட Jai Singh பல நேரங்களில் தன்னை பல நேரங்களில் தன்னை ராஜ ரிஷி, புனித ஞானி என்று அழைக்கும்படி கேட்டுக்கொண்டார். இவரது கிறுக்குத்தனங்களை கண்டு பிரிட்டிஷ் அதிகாரிகளுக்கு லேசான பயமும் இருந்தது. ஆனால் இவர் இவரால் அடையும் ஆதாயங்கள் நிறைய என்பதால் அதை கண்டு கொள்ளாமல் இருந்தனன்னு சொல்லிட்டு, ஸோ இவர் வந்து கிறுக்குத்தனமாக நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு எல்லாமே தெரியுமா. அந்த சிறுவர்களை வந்து புலிக்கு இரையா போடுறது, அப்புறம் வந்து அண்ணனும் தங்கை வந்து ப கட்டாய பாலுணர்வு வந்து பண்ண வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து மனுஷங்களை வந்து புளியை புலிக்கு வந்து போட்டு அது வந்து புலி வந்து போய் துரத்திட்டு போகிறத வந்து பார்த்து ரசிக்கிறது, முதுகு தோலை வந்து வரிக்கட்டலைன்னா வந்து உரிக்கிறது, அப்புறம் மனுஷங்களை வச்சு அந்த ஏறு உழுவை வந்து வைக்கிறது அப்படின்னு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கிறுக்குத்தனமான ஆக்டிவிட்டிஸ்லாம் வந்து நிறையா பண்ணுவாராம். பட் இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுமே வந்து கண்டுக்க மாட்டாங்க. அதுவுமே வந்து உயிரோடலாம் வந்து எரிப்பாராம், விலங்குகளை உயிரோட எரிப்பாராம், மனுஷங்களை உயிரோடலாம் வந்து எரிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சேடிஸ்டாக இருந்திருக்காரு. இதெல்லாம் வந்து இவ்வளோ கிறுக்குத்தனமாக பண்ணுறாருன்னு சொல்லி பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சாலுமே வந்து அவங்க வந்து சரி வேணாம், இவன்கிட்ட இருந்து நமக்குமே நிறைய ஆதாயம் தேவைன்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து ரொம்ப கண்டுக்காம தான் விட்டுருக்காங்க. குழந்தைகளை பலி கொடுக்க தயங்காத இவர் பசு மட்டும் குழந்தைகளை பலி கொடுக்க தயங்காத இவர் பசு மீது மட்டும் அதிகமான கருணை கொண்டவர். பசுத்தோல் புனிதமானது என்று இந்து சமயம் கூறுவதால் அவர் பசுத்தோலால் ஆன எந்த பொருளையும் பயன்படுத்த மாட்டார். கரும்பட்டு அல்லது மான் தோலில் செய்யப்பட்ட கையுறைகள் தான் அணிந்து கொள்வார்னு சொல்லிட்டு அந்த கையுறைகள் வந்து பசுத்தோல் தோலில் செஞ்ச எந்த ஒரு இதையுமே வந்து அணிய மாட்டாராம். ஏன்னா வந்து பசு வந்து தெய்வமாக வந்து இந்து சமயத்தில் சொல்கிறனால மான் தோலில் வந்து கையுறைகள் வந்து அணிஞ்சுப்பார் அப்படின்றாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் மேலும் வாசிக்கணும் வந்து இன்னும் ரெண்டு புத்தகம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ரோல்ஸ் ராயல்ஸ் காரில் வைக்கோல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மறுபடியுமே வந்து அவர் ஜெய்சிங்கோட வரலாறு வந்து ஜெயசிங்கோட வரலாறு வந்து தொடருது. ஸோ இப்போ வந்து ஒரு பகுதி பார்த்துட்டோம், அடுத்த பகுதி வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குது. அதுவுமே ஒரு ரெண்டு தா ரெண்டு ரெண்டரை பக்கம் இருக்குது. இதை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நேரம் ஒதுக்கி இந்த புத்தகம் படிக்க. எனது இந்தியா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. ஸோ நிறைய வாசிங்க, நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, நிறையா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நிறைய பேத்துக்கு சொல்லலாம். நிறைய வரலாறுகள் படிக்கும் போது இப்போ உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு விடை வந்து ஈஸியாகவே தெரியும். பழைய வரலாறுகள் எதுவுமே தெரியலனா இப்போ உள்ளதெல்லாம் ரொம்ப ரொம்ப புதுசாக இருக்கும். பழைய ஒரு நூறு வருஷத்தோட வரலாறு படிக்கும் போது இப்போ உள்ள பிரச்சனைகளோட அந்த என்ன இருக்குது, என்ன பிரச்சனை, இது யாரெல்லாம் நமக்கு தூண்டி விட்றோம், நமக்கு பின்னாடி இதுக்கு யாரெல்லாம் இருக்கா, வேணுக்குமே ட்ரிகர் பண்ணுறாங்களா, இது உண்மையான பிரச்சனையா, அதுக்கு அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் காரணங்கள், உண்மையிலே இதுக்கு வந்து ஒரு அடித்தளம் என்ன அப்படின்றத வந்து நிறைய புரிஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு நூறு வருஷம் வரலாறு படித்தாவே போதும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ வாய்ப்பு இருந்தால் நீங்கள் இந்த புத்தகம் வாங்கி படிங்க. சின்ன சின்ன புத்தகமாக வாங்கி சின்ன சின்னதாக வாசிங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய புத்தகமாக வந்து எடுத்து படிங்க. இப்போ கூட வந்து கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவல் வந்து போய்கிட்டு இருக்குது. அதில் அங்கே பக்கத்தில் இருந்தால் ஒரு இப்போ இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு கூட புத்தகம்லாம் இருக்குது. அது இந்த சீர் வாசக ஓட்டம், அவங்களும் வந்து பத்து ரூபாய்க்கெலாம் பதினஞ்சு ரூபாய்க்கெலாம் புத்தகம் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி சின்ன புத்தகத்தை வந்து நீங்கள் வாசித்தாலும் ஓகே, இதை அதை வாங்கி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு வந்து கொடுத்தாலும் ஓகே. இப்போ அதுக்கப்புறம் வந்து நாகப்பட்டினத்தில் வந்து புக் ஃபெஸ்டிவல் நடக்குது. அங்கேயுமே நிறைய புத்தகங்கள் வந்து விற்பாங்க. நிறைய சொற்பொழிவுகள், இந்த புக் ஃபெஸ்டிவலில் வந்து நிறைய சொற்பொழிவுகள் நடக்கும், நிறைய எழுத்தாளர்கள் வருவாங்க, நிறைய வந்து பெரிய பெரிய வல்லுநர்கள், அந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள்லாம் வந்து உரை நிகழ்த்துவாங்க. அதுக்குமே வந்து பெரிய ஒரு நாலேஜாக இருக்கும். நம்ம போயிட்டு புக்கு வாங்கினாலும் வாங்கினாலும் வாங்கலைனாலும் இதெல்லாம் போய் கேட்குறப்போ பார்க்குறப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நிறையா கற்றுக்கிறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். ஒரு பத்து பர்சன்டேஜ் பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து சில புத்தகங்களுக்கு வந்து ஆஃபர் கூட போடுவாங்க. கிடைக்காத புத்தகம் கூட வந்து உங்களுக்கு அந்த புக் ஃபெஸ்டிவல் வந்து கிடைக்கும். ஸோ நீங்களுமே அந்த புக் ஃபெஸ்டிவலில் போய் கலந்துக்கோங்க. முடிஞ்சால் ஃபேமிலியோடு கூட்டிகிட்டு போங்க. நன்றி.